வெல்கம் டு பரமீஷ் கிச்சன் இன்றைக்கி முருங்காயோடு சதப்பகுதியை மசாலா வீஸ் செய்து தொக்கு தொக்கும்போதே முருங்கையில் எடுத்து நமக்கு முத்துலாக இருந்தாலும் பரவாயில்ல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் எடுத்து போடாமல் மாதிரி கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி குக்கரில் போட்டு கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம் இது மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கணும் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கணும் ஒரே ஒரு விசில் விட்டோம்னாக்கா அந்த முருங்கோடு எடுத்துகிட்டு நம்ம ஆறு மட்டும் எடுத்துகிட்டு உள்ள வர பகுதி மட்டும் எடுத்துக்கலாம் நம்ம இது எங்கள் தோட்டத்துலேயே உடஞ்ச முருங்காய் நம்ம இப்போ இப்போ கம்மியாக இருக்கு இருக்குதுங்களே அப்போ வாங்கி இது மாதிரி செய்தோம்னா தொக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருந்தது மாதிரி காரணோன்னா எடுத்து வச்சுக்கலாம் இது மாதிரி ஒரு ஃபேன் வச்சுக்கலாம் ஃபேனில் எண்ணெய் ரெண்டு டைம்ஸ் எண்ணெய் ஊற்றிக்கலாம் எண்ணெய் காய்ச்சொடனே கடுகு அரை ஸ்பூன் சீரகம் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம் நம்ம தொக்கு செய்யலாம் ஊருக்காயும் போடலாம் நிறைய முருங்க கரைச்சா ஊறுக்காய் போட்டு வச்சுக்கலாம் நம்ம கடுகு பொறிஞ்சோன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம் ஒரு பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் நம்ம எவ்வளோ மசாலா செய்கிறோமோ அதுக்கு ஏற்ற சேர்த்துக்கலாம் கொஞ்சம் கறிவேப்பிலை ஒரு ஒரு காஞ்சி மிளகாய் சேர்த்து வெங்காயத்தை நல்லா கோல்டன் வெப்பரில் வதக்கலாம் வெங்காயம் வதங்கினோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம் இஞ்சி பூண்டு வெங்காயம் இன்னும் வதங்கினோன்னா தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம ரெண்டு நிமிஷம் மூடி வச்சோம்னா தக்காளி நல்லா குழையே வதங்கிடும் மசாலா மாதிரி நல்லா வந்துடும் அந்த எல்லாம் வராமல் நல்லா குழைய நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷம் முடியாச்சு மூலிய வச்சு முடிய வச்சோம்னா நல்லா குழைய வந்துடும் நல்லா குழைய வந்து வதங்கியாச்சு இப்போ மசாலா நல்லா சேர்த்துக்கலாங்க மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம் சோம்புத்தூள் அரை ஸ்பூன் தேவையான அளவுக்கு உப்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு பச்சை வாசனை போக வாதைக்கலாங்க நல்லா வதங்கிட்டா நம்ம அந்த தூக்கு இது வச்சுருக்கீங்களே உள்ள சாத பகுதி முருங்காடு சாத பகுதி அது சேர்த்து வதக்கலாங்க இந்த சாதத்துக்கு சப்பாத்தி தோசை எல்லாம் நல்லா இருக்கும் நல்லா வதக்கிட்டு நம்ம ஒரு தண்ணி வேக வச்சுக்கலாம் முருங்காய் தண்ணி அது வேஸ்ட் பண்ணாமல் அதில் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஏன்னா முதலே வே முருங்காயில் சதப்பகலாம் நம்ம கொதிக்கணும்னா அந்த பச்சை வாசலாக தான் போகணும் நல்லா கலறிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வைக்கலாங்க நல்லா முடிய மாட்டோம் நல்லா தொக்கு மாதிரியும் வந்துச்சு கொத்த பண்ணி போட்டு இறக்கலாம் முருங்கக்காய் மசாலா சொல்லணும் தொக்குன்னு நம்ம தொக்க சொல்லி செய்து பாருங்கள் இப்போ நல்லா நம்ம கெட்டியாக வேணும் நல்லா கெட்டியாக எடுத்துக்கலாம் இந்த மாதிரி தலை தலைன்னு வேணுனா கொஞ்சம் தொக்கு மாதிரி ஏற்றுக்கலாம் முருங்கக்காய் தொக்கு ரெடியாகிச்சு பீன்ஸ் பொரியல் இப்படி பார்க்கலாம் வாங்க கடாய் வச்சா கடாயில் ரெண்டு லிப்ஸ் எண்ணெய் ஊற்றிக்கலாம் எண்ணெய் காய்ச்சினா கடுகு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம் கடுகு பொரிஞ்சோன்னா கடலப்பருப்பு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம் கடலைப்பருப்பு உள்ள பருப்பு நல்லா சேர்ந்துடும் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க வெங்காயம் காஞ்சி மிளகா ஒரு ரெண்டு காஞ்சி மிளகா பச்சை மிளகா சேர்க்கலாம் காஞ்சி மிளகா சேர்த்துருக்கோம் கறியப்பூ கொஞ்சம் சேர்த்து நல்லா வதைக்கலாங்க வெங்காயம் நல்லா வதக்கணும்னா பீன்ஸ் சேர்த்துக்கலாம் மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் தேவையான சால்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கால் டம்பரை தண்ணி ஊற்றி மூடி வைக்கலாங்க நல்லா விழுந்துடு நான் கடலை பருப்பும் காஞ்சி மிளகா தனியாக போட்டு வறுத்து வச்சுருக்கேன் பவுடர் பண்ணி அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம் தேங்காய் துருளை ஒரு அரைபுடி தேங்காய் வந்து தேங்காய் தூள் சேர்த்து இறக்கிலாங்க தேங்காய் தூள் சேர்த்து நல்லா கிளறிக்கலாங்க கிளறிட்டு எல்லா தண்ணி எல்லாம் எழுத்துனாலும் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆச்சு இறக்கிலங்க முருங்காய் மசாலா தொக்கு பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்